வணக்கம், நான் Maheswari Sivabalan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீடியோ பாருங்க. இன்னைக்கு வந்து நம்மளோட மயிலிறகு ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ரொம்ப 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 சூப்பராக போயிட்டு இருக்கு. ஆமாங்க, அதாவது எப்படி சொல்றது, எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
சென்னையிலேருந்து இந்த மயில் இறகு ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கினோம். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, கூலிங்காக இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள். இந்த இது ரெண்டாவது பாட்டில் நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கு. ரெண்டாவது பாட்டில் விலையும் கம்மி தான். வெயிலில் வேலை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஆயில் மசாஜ் பண்ணால் சூப்பராக இருக்குது எண்ணெய். இதை எல்லோரும் வாங்குங்க, வாங்கி என்ன மாதிரி நீங்களும் பயனடைங்க.
நம்மளோட ஆயில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. வாங்கி 1 வீக்லேயே வந்து சூப்பரான ரிசல்ட் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம ஆயில் வந்து ரிசல்ட் கொடுக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம எப்படி ஆயில் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த மெத்தடு தான். இந்த தேங்காய் பால் சேர்த்து மூலிகை சாறு எடுத்து நம்ம ரெடி பண்ணுற நம்மளோட மயிலிறகு ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. அதே மாதிரி அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை விட எனக்கு வேற என்ன வேணும், அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது.
இந்த ஆயில் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆயில் ரொம்ப நல்லா இருக்குது. ஹேர் ஃபால்லாம் கண்ட்ரோல் ஆகிருக்குது. ரொம்ப பொடுகு தொல்லையாக இருந்துச்சு, இப்போ பொடுகு தொல்லையெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடுச்சு. நல்ல ஹேர் ஃபால் ஆகுறது நல்லா நின்றுருக்குது. சூப்பராக இருக்குது இந்த ஆயில். Thanks to Mayiliragu.
இந்த மாதிரி நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணுற மெத்தட் வந்து மிகவும் பழமையான ஆயுர்வேத முறை. இது வந்து நான் கற்றுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆனிச்சுங்க. ஏன்னா யாருமே இது வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நானாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் நான் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் யூடியூபுக்கே வந்தேன். நல்லா சூப்பராகவே இருக்கும். இது வந்து எப்படின்னா இந்த மெத்தடில் ரெடி பண்ணுற ஆயிலில் வந்து நம்ம என்ன மூலிகைகள் போடுறோமோ அதோட மூலக்கூறுகள் வந்து முழுசாக அந்த எண்ணெயில் வந்து இருக்கும். இது வந்து நான் சொல்லலைங்க, நேஷ்னல் மெடிசன் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஹெர்பல் மெடிசன் எல்லாத்தையுமே வந்து ரிசர்ச் பண்ணி அதோட ஃபுல் ஆர்டிக்கல் கட்டுரையை வந்து வெளியிடுவாங்க. இந்த மூலிகைகளோட மூலக்கூறுகள் வந்து முழுசா அதில் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியும் வந்து சொல்லியிருக்காங்க. நான் அந்த வெப்சைட்டோட லிங்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுனால தான் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டும் வந்து கொடுக்குது. நீங்கள் இன்னும் வாங்கலைன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே நல்ல ரிசல்ட் வந்து இருக்குது. நிறைய பேர் நல்ல நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்குமே வாட்ஸ்அப்பில் வந்து நிறையா வந்து மெசேஜ் அனுப்புவாங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. ஒரு வாரத்திலே வந்து முடி கொட்டுறதை கம்மி பண்ணி கிட்டத்தட்ட 3 மாசத்துல வந்து நல்லாவே அந்த குட்டி குட்டி முடிவுகள் வந்து நல்லாவே முளைச்சி வரும்.
ரொம்பவே சூப்பராக இருக்கும் நம்மளோட மயிலிறகு ஹெர்பல் ஹேர் ஆயில்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு 32 இன்ச் இருந்துச்சுங்க என்னோடய லென்த்து, முடி லென்த் வந்து. இப்போ வந்து 1 இன்ச் எனக்கு வளர்ந்துருக்கு. ஜடப்பின்னி போட்டாலே எனக்கு 1 இன்ச் வளர்ந்துருக்கு. இன்னும் ஃப்ரீ ஹேர் விடும்போது ஒரு 2 இன்ச் பக்கமாகவே வளர்ச்சி இருக்குன்னு தோணுதுங்க. ஆனால் நான் பின்னி போட்டு தான் அளந்து பார்த்தேன். ஒரு அடர்த்தி ஆகலை, ஆனால் வளர்த்தி ஆயிருக்கு. முன்னாடியும் நிறைய குட்டி குட்டி முடி இருக்குது. காதோரம், முன்னாடி நெத்தியில், சென்டராக சீவும் போதுமே உங்களுக்கு நிறைய குட்டி குட்டி முடியெல்லாம் தூக்குது. அது நல்லா உணர முடியுதுங்க. ரொம்ப நன்றிங்க சிஸ்டர்.
சிஸ்டர், எனக்கு ஒரு டவுட்டு. மற்ற எந்த ஆயில் தேய்ச்சாலும் தலைவலி வரும். ரெண்டாவது பிசு பிசுன்னு ஒரு ஒரு அந்த மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் நம்ம மயிலிறகு ஹேர் ஆயில் மட்டும் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஹேர்லாம் ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. என்னப்பா மேஜிக் பண்ணீங்க? ஆமாம்ப்பா, நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்லாம் சீப்பில் நிறைய முடி வரும். பெருக்கணும்னா என் முன்ன என்னோட முடி தான் நிறையா இருக்கும் தரையில். இப்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னென்னா சீப்பில் ஒரு முடி கூட வரலப்பா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நேற்று என் பையனுக்கு கூட நான் தேய்ச்சி விட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. அவனுக்கு ஃபேஸ்லலாம் முகப்பருலாம் இருக்கு. கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுதுப்பா. நான் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும்ப்பா.